நாம் தூங்கும் பொழுது பல வினோதமான சூழ்நிலைகளை பெரும்பாலும் உணர்வதுண்டு. இதற்கான காரணத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள கொஞ்சம் முயற்சித்தாலே போதுமானது என்கின்றனர் ஆராய்ச்சியாளர்கள். நிறைய பேர் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென எழுந்து விடுவதும் உண்டு. இருப்பினும் அவர்களால் அந்த சமயத்தில் எதுவும் செய்ய இயலாத ஒருவராகவும் காணப்படுவர். இங்கே நாம் இந்த நிலைக்கான காரணத்தை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்ளலாம். இதனைத்தான் தூக்க முடக்கம், அதாவது sleep paralysis என கூறுவார்கள். நன்றாக தூங்கிக் கொண்டிருக்கும் ஒருவர் தூக்கம் கலையும் முன்னரே திடீரென அரை தூக்கத்தில் எழுந்திருப்பதனாலே இத்தகைய நிலைக்கு தள்ளப்பட்டு அவர்களால் தன் உடலை அசைக்க முடியாத நிலை ஏற்படுகிறது எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் என்ன நடக்கிறது? ஓர் அறிக்கையின்படி மக்கள் தொகையில் ஏழு புள்ளி ஆறு சதவிகிதம் பேர் இந்த ஸ்லீப் பேரலைசிஸால் பாதிக்கப்படுகிறார்களாம். இவர்களுக்கு தூக்கம் பாதிக்கப்படுவதோடு மனநிலை பிரச்சனைகளான பதட்டம், மன அழுத்தம் ஆகியவற்றால் பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. நம்முடைய மூளை வேலை செய்கிறது, ஆனால் நம் உடலை அசைக்க இயலவில்லை. ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி இந்த ஆர்இஎம் அல்லாத நிலை மூன்று அல்லது நான்கு நிலைகளை கொண்டுள்ளது. இதனை விரைவான கண் இயக்கங்கள் என்றும் அழைப்பர். அதாவது நாம் காணும் கனவானது நிஜத்தை போல் பிரதிபலிக்க, நிஜத்தில் எழுந்து பார்த்தால் அது கனவுதான் என்பதனை நாம் உணரும் ஒரு நிலையாகும். தூக்கத்தின் ஆர்இஎம் கட்டத்தின் போது மூளை மிகவும் தீவிரமாக செயல்படுவதாக கூறப்படுகிறது. இருப்பினும் நிறைய பேர் இந்த நிலையில் நம் உடல் இயங்குவது இல்லை என நம்புகிறார்கள். தன்னை சுற்றி யாரோ இருப்பது போன்றதொரு உணர்வினை கொள்வது, அதாவது நிறைய பேருக்கு தான் தனிமையில் தூங்கும் பொழுது கூட தன்னுடன் யாரோ இருப்பது போன்ற உணர்வினை கொள்வார்கள். ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி யாராவது ஒருவர் கவலையாகவோ அல்லது மன அழுத்தத்துடனோ இருக்கும் பொழுது இத்தகைய நிலையை அடைவதாக அவர்கள் கூறுகின்றனர். ஆராய்ச்சிகளின்படி மூன்று வகையான பிரமைகள் மக்களுக்கு ஏற்படுகின்றன. அவை இன்குபஸ், அதாவது தூங்குபவரை படுக்கையோடு அழுத்தும் கொடிய ஆவி, இன்ட்ரூடர், அத்துமீறி நுழைபவர், அன்யூஷுவல் பாடிலி எக்ஸ்பீரியன்ஸ், அசாதாரண உடல் அனுபவங்களை கொள்வோர் எனும் மூன்று நிலைகளாக பிரிக்கின்றனர். இன்குபஸ் வகை. இந்த நிலையில் ஒருவர் தனது மார்பின் தீவிர அழுத்தத்தை உணர்வார். மேலும் அவர் சுவாசிக்கும் பொழுது கடினத்தன்மையையும் உணர்வார். இதற்கு முக்கிய காரணமாக பயம் கொள்வது இருக்கிறது. இன்ட்ரூடர் வகை. இந்த நிலையின் போது யாரோ தன்னோடு இருப்பது போன்ற நிலையை உணர்வார். மேலும் பயமும் ஏற்படுவதோடு அவர்களை கூட காண்பார். அத்துடன் அவர்களுக்கு குரல் பிரமைகளும் ஒலிக்கத் தொடங்கும். இந்த நிலையில் ஒரு சிறிய சத்தம் கேட்டால் கூட அது அவர்களின் மனதில் பயத்தை பல மடங்கு அதிகரிக்க செய்யும். அசாதாரண உடல் அனுபவங்கள் பெறும் ஒரு வகை. இந்த நிலையில் ஒருவர் மிதப்பதை போன்றும் அறையை சுற்றி பறப்பதை போன்றும் உணர்ச்சிகளை கொள்வார். அந்த நேரத்தில் மூளை முழு செயல்பாட்டுடன் இருக்க அவரோ அரை தூக்க நிலையில் இருப்பார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.